மேக வெடிப்பால் சென்னையில் கொட்டி தீர்த்தது மழை. மேக வெடிப்பு ஏற்பட்ட காரணம் என்ன? சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு முழுவதும் கனமழை பெய்தது. மேகவெடிப்பு காரணமாக மணலியில் ஒரு மணி நேரத்திலேயே இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவானது. இதனால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்டத்தில் இருக்கும் நிலையில் இவ்வளவு கனமழை பெய்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. குறிப்பாக வடசென்னையின் மணலி, கொரட்டூர், அம்பத்தூர், எண்ணூர், திருவொற்றியூர் பகுதிகள் பெரும் பாதிப்பை சந்தித்தன. இந்த அதிகப்படியான மழைக்கு காரணமாக இருந்தது மேக வெடிப்பே என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சமவெளி பகுதியாக இருக்கும் சென்னை நகரில் மேக வெடிப்பு ஏற்படுவது மிக அரிதான நிகழ்வாக கருதப்படுகிறது. சென்னையில் நேற்று காலை வரை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று இடங்களில் அதிக கனமழை, ஆறு இடங்களில் மிக கனமழை, மேலும் இருபத்தி எட்டு இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது. உலக வானிலை நிறுவனம் வகுத்துள்ள விதிப்படி குறுகிய நேரத்தில் ஒரு இடத்தில் பதினெட்டு சென்டிமீட்டருக்கும் அதிகமாக மழை பெய்தால் அது மேகவெடிப்பு எனப்படுகிறது. அதன்படி மணலியில் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், மணலி புதுநகர் மற்றும் விம்கோ நகர் பகுதிகளில் தலா இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதனால் அந்த பகுதிகளில் அதிக கனமழை பதிவாகியுள்ளது. அடுத்து கொரட்டூரில் பதினெட்டு சென்டிமீட்டர், மணலி புதுநகர் மற்றும் எண்ணூரில் தலா பதினைந்து சென்டிமீட்டர், கத்திவாக்கத்தில் பதிமூணு சென்டிமீட்டர், திருவொற்றியூர் மற்றும் அயப்பாக்கத்தில் தலா பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் உள்ள இருபத்தி எட்டு இடங்களில் ஆறு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரையிலான மழை பெய்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழையால் சென்னையின் உட்புற சாலைகள் மற்றும் சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டிகள் கடுமையாக சிரமப்பட்டனர். சில தெருக்களில் நேற்று காலை வரை வெள்ளம் வடியாமல் இருந்தது. விடுமுறை நாளாக இருந்ததால் மாநகராட்சி ஊழியர்கள் பணிக்கு வராததால் பல மணி நேரம் தேங்கி நின்ற நீர் இயற்கையாகவே வடிந்தது. மழையின் தாக்கத்தால் சில பகுதிகளில் பலவீனமடைந்த மரங்கள் சாய்ந்தது. தொலைத்தொடர்பு மற்றும் மின்சார கேபிள்கள் மீது விழுந்தன. மேலும் வடிகால்வாய் மற்றும் கால்வாய் பணிக்காக தோண்டிய பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி கட்டுமான பணிகளும் பாதிக்கப்பட்டன.